டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதி அதை வெளியிடுவதில் இந்த நாள் உண்மையிலே நாம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி கலந்த நாளாக அமைந்திருக்கிறது. இந்த விழாவில் நமது மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல்முருகன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிறார்கள். நமது செங்கோலாதீனம் அவர்கள் ஆசியுரை வழங்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் சார்லஸ் மார்டின் மற்றும் நமது எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்களது குடும்பத்தில் மூத்தவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள், டாக்டர் ராஜ்குமார் அவர்கள், நான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகலா புஷ்பா அவர்கள், கராத்தே தியாகராஜன் அவர்கள், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஐயா வ உ சிதம்பரனார் அவர்களுடைய பேரன் இங்கு வருகை தந்திருப்பது மிக அவர்கள் பெயரும் சிதம்பரம். சுப்பிரமணியத்துடைய ஐயா சுப்பிரமணியம் அவர்களுடைய புதல்வன் சிதம்பரம் அவர்கள். ஐயா வ உ சிதம்பரனார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் சுதந்திரத்திற்காக எத்தனையோ பேர் போராடினார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் சத்தியாகிரகம் மூலமாக போராடினார். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆயுதமேந்தி போராடினார், வெள்ளக்காரனை எதிர்த்து போராடினார். ஆனால் வெள்ளக்காரனுடைய பொருளாதாரத்தை உடைச்சவர் வ உ சிதம்பரனார் அவர்கள். கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அவர்கள். பொருளாதாரத்தின் மூலம் அடிக்க வேண்டும் நினைத்து புத்தி கூர்மையின் மூலமாக மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ணி போராடினார். சுபாஷ் சந்திரபோஸ் ஆயுதம் ஏந்தி போராடினார். ஆனால் இவருடைய புத்தி கூர்மை பொருளாதாரத்தின் மூலம் அடித்தால்தான் அவன் அடங்குவான் என்று பொருளாதாரத்தின் மூலம் அடக்குவதற்கு கப்பலோட்டி நமது சுதேசி கப்பல் மூலமாக நாற்பது ஆண்டு காலம் சிறையிலே வாழ்ந்தவர் மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி. ஆனால் எட்டாண்டுகள் சிறையிலே கழித்துவிட்டு பிறகு எட்டாண்டுகள் கழித்து வாலஸ் என்கின்ற ஜட்ஜ் அவர்களுக்கு ஒரு உதவி செய்ததன் மூலமாக, படிப்பதற்கு உதவி செய்வதன் மூலமாக அவர் விடுதலையாகி வந்த பிறகு பிறந்தவர் தான் வாலேஸ்வரன். அந்த வாலஸ் ஜட்ஜினுடைய பெயரை வாலேஸ்வரன் என்று நன்றியுணர்வோடு வைத்த மாபெரும் சுதந்திர போராட்ட தியாகி நமது வ உ சிதம்பரனார் என்று சொன்னால் யாரும் மறுக்க முடியாத உண்மை. நாலு ஆண்கள் அவர்களோட பிறந்தவர், நாலு பெண்கள், மொத்தம் எட்டு பேர்கள்.
தூத்துக்குடி ஒரு கர்சல் காட்டில் தெற்கு வண்டாலம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து பெரிய மனதோடு இந்த தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த மாமனிதர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய புத்தகத்தை எழுதுவதற்கே ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதியை இன்று பெற்றிருக்கிற நமது டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய, அவரும் ஒரு தேசியவாதி. ஏன்னா ஒரு தேசியவாதிக்குத்தான், ஒரு தேசிய சிந்தனை உள்ளவர்களுக்குத்தான் ஒரு தேசியவாதியை பற்றி எண்ணம் தோன்றும். அந்த வகையில் ஒரு தேசிய எண்ணத்தோடு நமது ராஜ்குமார் அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் தன்னையும் அர்ப்பணித்து பயணித்திருக்கிறார். வ உ சிதம்பரனார் அவர்களுக்கும் இன்றைக்கு மீண்டும் பெருமை சேர்த்துகிறார். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாம் அடிக்கடி மறந்துடுவாங்க, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டிய நம்முடைய ஒரு கடமையும் கூட. அந்த வகையில் இன்றைக்கு இந்த புத்தகத்தை எழுதி நாற்பது ஆண்டுகள் சிறைவாசம் என்று அறிவித்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்காக தன்னையே உயிர் நீத்த மாபெரும் மனிதர் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை எழுதியில் டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்கள் அனைவர் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அன்புக்குரிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள், வேந்தர் அவர்கள் சொன்னார்கள், எங்கெல்லாம் வ உ சிதம்பரனார் அவருடைய சிலை திறக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் முதல்ல பேசும்போது ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். பிறகு முடிக்கும்போது மூன்று லட்சம் ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். மீதி ரூபாயெல்லாம் யார் கொடுப்பாங்க? ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டா இங்கே யாராவது இங்கே இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வசதிகள் யாரும் இருந்து, அதாவது இருக்க அவங்கவுங்க தகுதியில் இருக்கிறாங்களே தவிர மீதி இருக்க ரூபாய் யார் கொடுப்பாங்க? அதனால் எவ்வளோ சிலை எவ்வளோதோ அதை என்ன சிலையே வாங்கி தரக்கூடிய பொறுப்பு, சிலையுடைய முழு பொறுப்பையும் நம்முடைய அண்ணன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். உண்மையிலேயே இன்னும் சத்தமாக கைத்தட்டலாம் எல்லாரும். ஏன்னா அந்த தேசிய உணர்வு, தேசிய சிந்தனை இதெல்லாம் பிறப்பிலே கொடுக்கின்ற தன்மை பிறப்பிலே வரணும். அது காரணம் பிறப்பிலே யாருடைய ஆசையிலே வந்தவர்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தன்னுடைய இருக்கிற அனைத்து சொத்தையும் இழந்து கொடுத்துவிட்டு, மக்களுக்காக கொடுத்துவிட்டு, மக்களுக்காக ஒரு கட்சியும் கொடுத்துவிட்டு சென்ற மாபெரும் தலைவருடைய வழியிலே வந்தவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள். அவருடைய வீட்டுக்கு போனால் தெரியும், புரட்சித் தலைவருடைய படமும் அவருடைய படம், புரட்சித் தலைவர் வந்து மாலையை சந்தன மாலை எடுத்து அண்ணனுக்கு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபோட்டோ அவர் புரட்சித் தலைவர் போட்டிருக்க படம் வந்து வேறு ரேர் படம். அது அண்ணனுடைய வீட்டில் பா பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு அண்ணன் ஏசி சண்முகம் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. இப்போ மேடையில் சொன்னால் எல்லாத்துக்கும் ஒப்புதல் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் ஆமாம், ரொம்ப எம்ப்ராஸ்மெண்ட்டில் கொண்டு விட்டுறக்கூடாது. அதனால் இதோடு விட்டுக்கிட்டு அடுத்த கூட்டத்தில் மீதியை பார்த்துக்கிடலாம். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முன்னாள் மேதகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மூன்று மாநிலத்திற்கு கவர்னராக இருந்தவர்கள். அவர்கிட்ட என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க.
ஃபோனில் பேசினோடனே அண்ணன் நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு ஆமாம் அப்படின்னு அப்படின்னு சொன்ன உடனே உடனே புறப்பட்டு ஒரு தேசிய தலைவருக்கு நான் வருகிறேன்னு சொன்னவங்க. அவங்களுடைய தந்தையாரும் ஐயா குமரியானந்தன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர். அத்தகைய குடும்பத்திலிருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு பெருமை சேர்க்கின்ற விஷயமாக அமைந்தாலும், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் என்று சொன்னால் அவருக்கு மணிமண்டபமாக இருந்தாலும் சிலை அமைத்துகின்ற பெருமையாக இருந்தாலும் இது அத்தனையும் வேறு யாருக்கும் சாராது. உங்கள் முன்னால் நிற்கின்ற நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் அது அத்தனையும் பெருமை சேரும். அதற்கு சாட்சி தூத்துக்குடி மாவட்ட என்னுடைய நண்பர் லட்சுமண பெருமாள் இங்கே வந்திருக்கிறார். நமது வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய தலைவர். அவருக்கு நன்றாக தெரியும். நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் என்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே ஒன்று வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்பது நான் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் நிற்கும் போது நான் கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதி மட்டுமல்ல, அதை நிறைவேற்றியும் காட்டியது மட்டுமல்ல, வ உ சிதம்பரனாருடைய ஐயா வ உ சிதம்பரனாருடைய மகள் வழி பேத்தி ஆறுமுக செல்வி, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அந்த வ உ சி மணிமண்டபம் கட்ட வேண்டும்னு திட்டமிட்டு அம்மாவுடன் சொன்னப்போ அம்மா வந்து அப்போ வந்து அண்ணன் ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக இருந்தார். ஒரு இடைக்கால முதலமைச்சராக இருக்கும்போது பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த தேர்தலில் வந்து அம்மா வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, என்னென்ன செய்யலாம் நெல்லை மாவட்டத்துக்கு அப்படின்னு உடனே. அப்போ மேலப்பாளையத்தில் இஸ்லாமியர்களுக்கு பெண்களுக்காக ஒரு கலைக்கல்லூரி கொடுக்க வேண்டும்னு சொன்னேன். உடனே அவங்களெல்லாம் கூப்பிட்டு மைனாரிட்டி அந்தஸ்தோடு ஒரு கலைக்கல்லூரி, அப்புறம் வேறு என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், தேர்தல் அறிக்கையில் நான் சொல்லியிருந்தேன் வ உ சிதம்பரனாருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனேயே உடனடியாக அதுக்கும் உத்தரவு போட்டு அந்த இரண்டாயிரத்தி ஆறுக்குள்ளேயே அந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவில், அன்றைக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, இன்றைக்கி வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும், அன்னைக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. அப்போ அது உள்ளாடி அந்த மண்டபத்து உள்ளாடியே செக்கு, அதாவது அந்த செக்கு இழுத்தது அந்த க நினைவுபூர்வ ஒரு சின்ன செக்கு அங்கே வைத்து, நிறைய பேர் வந்திருக்கலாம், வராமல் இருந்திருக்கலாம். அங்கே உள்ளே ஒரு செக்கும் வைத்து வ உ சிதம்பரனாருடைய முழு உருவ சிலை, ஒம்பது அடி உயரத்திற்கு முழு உருவ சிலையும் அங்கே அமைக்கப்பட்டு, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க, அந்த நிகழ்ச்சி மூணு நாள் திருநெல்வேலியில் நடந்தது. முதல் நாள் நிகழ்ச்சி எல்லா ஊர்லேயும் பட்டிமன்றம், கரகாட்டம், திருநெல்வேலி டவுன் முழுக்க வந்து எல்லாம் ஆர்ச்சு லைட் எல்லாம் போட்டிருந்தோம். அப்புறம் மறுநாள் அதை மாதிரி மூணாவது நாள் வந்தாங்க அம்மா. வந்து மூணாவது நாள் தான் திறப்புழாவுக்கு வந்தாங்க. வரும்போது ஒன்னே கால் லட்சம் பேர், காலையில் எட்டரை மணிக்கெல்லாம் திருநெல்வேலி முழுக்க டிராஃபிக் க்ளோஸ், ஒன்னே கால் லட்சம் பேர் எல்லா ஊர்லேருந்து ஆட்கள் வந்திருந்தாங்க. இந்த நிகழ்வெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்க தெரியாது. அன்னைக்கு கலெக்டராக இருந்தவர் சுனில் பாலிவால் கலெக்டராக இருந்தாங்க. ஒன்னே கால் லட்சம் பேர் அம்மாவே மிரண்டு போனாங்க. அவ்வளோ பெரிய நிகழ்ச்சிகளோடு அந்த வ உ சிதம்பரனார் மணிமண்டபத்தை திறந்தோம். அப்போ பிஓ ஒரு என்ன சொன்னார்னா, என்ன எப்போ எப்படி எழுதணும்னு கேட்டாங்க. இப்போ வ உ சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அம்மாட்ட முன்ன வந்து கல்வெட்டில் காட்டினாங்க.
அம்மா உடனே சொன்னாங்க, என்னய்யா இது இது கூட உங்களுக்கு தெரியலையா, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் எழுதுங்க அப்படின்னு சொன்னது அன்னைக்கு அம்மா அவர்கள் சொன்னார். அவ்வளோ பெரிய பெருமைக்கு உரிய அந்த வ உ சிதம்பரனாருடைய மணிமண்டபம் என் அன்று இன்றும் என்னால் ஒரு சிறுவனால் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் நான் உண்மையிலேயே பெருமையோடு நினைத்து பார்க்கிறேன். அண்ணா முதல்ல முதல்ல அம்மா கொண்டு வந்தாங்கன்னா அம்மா கொண்டு வந்து அம்மா தான் கொண்டு வந்தாங்க. அதனால் உண்மையிலே இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து இன்னும் இன்னொரு விஷயம், இந்த மேடையிலே நமது நமது ஐயா வ உ சிதம்பரனாருடைய பேரன் இருக்கிறார். இன்னொன்று திருச்சியில் நமது கியாப்பை விஸ்வநாதனுடைய பேரன் இங்கே இருக்கிறார். எங்கே இருக்காருன்னு தெரியல, வாங்க வெளிச்சத்துக்கு வாங்க கொஞ்சம். திருச்சி கியாப்பை விஸ்வநாதனுடைய பேரன் அவர் ஸ்ரீகாந்தர் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியிலே இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், தேசிய உணர்வு, தேசிய சிந்தனை உள்ளவர்களுக்கு தான் அந்த பாரம்பரியம், அந்த பிளட் வரும். அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி எல்லோரும் இந்த மேடையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவில் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வேண்டும் என்று அண்ணன் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே பாராளுமன்றத்தில் வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு சிலை வைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று வ உ சிதம்பரனார் அவர்களுக்கு நிச்சயமாக பாரத ரத்னா பரி அவர்களுக்கு பாரத ரத்னாவும் வழங்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிச்சயமாக நான் வேண்டுவேன் என்பதை. ஏனால் வ உ சிதம்பரனாரை பொறுத்த மட்டும் எல்லாரையும் நான் தான் செய்யணும், ஏன்னா வேறு யாரும் செய்ய விட மாட்டேன். நான் ரூபா மட்டும் அண்ணன் கொடுக்கணும், மீதியெல்லாம் நான் செஞ்சுக்கிடுவேன். மற்ற எழுத்து வேலையெல்லாம் டாக்டர் பார்த்துக்குவார், ஆசி வழங்குறது நமது நம்ம ஆதீன ஐயா செங்கோல் அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள். அதில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதில் எனக்கு உங்கள் அனைவரை காட்டிலும் வ உ சிதம்பரம் ஐயாவுடைய பேரன் நான் ஐயா நமது சுப்பிரமணிய ஐயாவுடைய மகன் சிதம்பரம் வந்திருக்கேன், அவர்களை காட்டிலும் இதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பேரின்பமும் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.